Welcome to LOLLIBEE made by உங்கள் மினிபி. ஒரு டிஃப்ரெண்ட் காம்பினேஷன் ஆட்டுக்கால் பாயா அண்ட் வீட் பரோட்டா. அரை மணி நேரத்தில் டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். ட்ரை பண்ணிடலாமா? கட்லரியில் கட் பண்ணி லிட்ரையில் குக்கா மாதிரி கிக்காக ரெசிபி பண்ணிடலாமா? பாயா பண்ணுறதுக்கு ஜாரில் 1 ஹேண்ட்ஃபுல் ஆஃப் கோகோனட் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூனி ஜீரா கியூமின் சீட்ஸ், ஹாஃப் ஸ்பூனி சோம்பு ஃபெனல் சீட்ஸ், ஹாஃப் ஸ்பூனி பெப்பர் குருமிளகு, 1 ஸ்பூனி பாப்பாய் சீட்ஸ் கசகசா, 3 க்ளவ் கிராம்பு, 1 இன்ச் பட்டை சின்னமன், 1 க்ரீன் சில்லி பச்சை மிளகாய் ஆட் பண்ணி கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டு 1 இன்ச் பட்டை சின்னமன், 2 க்ளவ் கிராம்பு, 2 ஏலக்கி cardamom, 1 bay leaf biryani leaf add பண்ணி 3 சாப்ட் ஆனியன்ஸ் ஆட் பண்ணி நல்லா சாட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கறி லீஃப் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் 2 ஸ்பூனி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா ரா ஸ்மெல் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா சாட் பண்ணிக்கலாம். 1 சாப் டொமேட்டோ ஆட் பண்ணி நல்லா சாட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூனி சில்லி பவுடர் மிளகாய் தூள், 1.5 ஸ்பூனி கொரியாண்டர் பவுடர் மல்லித்தூள், ஹாஃப் ஸ்பூனி பெப்பர் குருமிளகு, சால்ட் ஆட் பண்ணி சாட் பண்ணிக்கலாம். சால்ட் அண்ட் டர்மரிக் மஞ்சத்தூள் போட்டு 2 நிமிஷம் கொதிக்க வச்சு ஆட்டுக்காலையும் உள்ளே ஆட் பண்ணி அந்த மசாலா கூட நல்லா கோட் ஆகுற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க மசாலாவை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்க்கக்கூடாது. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா சாட் பண்ணிக்கலாம். அப்போ தான் அதோட ரா ஸ்மெல் பச்சை வாசனை போகும். ஃபைனலாக நம்ம எந்த ஜாரில் கிரைண்ட் பண்ணமோ அந்த ஜாரில் 2 ஜார் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அதுதான் கரெக்ட் மெஷர்மெண்ட், இல்லைனா ரொம்ப தண்ணி ஆகிடும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொரியாண்டர் லீஃப் கொத்தமல்லி லீஃப் ஆட் பண்ணிவிட்டு 8லேருந்து 10 விசில் விட்டு எடுத்தால் கம்மா கம்முன்னு ஆட்டுக்கால் பாயா ரெடி. வீட் பரோட்டா பண்ணுறதுக்கு நம்ம எப்பவும் சப்பாத்தி மாவுக்கு பிணைவோம்ல, அதே மாதிரி கொஞ்சம் உப்பு சேர்த்து பிணைஞ்சிட்டு 2 ஸ்பூனி ஆயிலை மேலே ஆட் பண்ணி அது எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். அதை ஒரு பாக்ஸில் போட்டு 10 மினிட்ஸ் ரெஸ்ட் பண்ண விட்டுடலாம். அப்படியே ஒரு
10 மினிட்ஸில் அந்த மாவு நல்லா ஆயிலில் ஊறி நல்லா சாஃப்ட் ஆகிடும். இப்போ குட்டி குட்டி பால்ஸாக உருட்டிக்கலாம். நம்ம உருட்டின குட்டி குட்டி பால்ஸில் ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா ஃப்ளாட்டாக அந்த பிளேட்டில் எவ்வளோ ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ நல்லா தின்னாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அதை வந்து ஒரு நைஃப் வச்சு குட்டி குட்டி லைன்ஸ் மாதிரி கிழிச்சிக்கலாம். அது பர்ஃபெக்டாக இருக்கணும்னு தேவையில்லை. அதை அப்படியே ரோல் பண்ணி சுற்றுனா அவ்வளோ ஒரு குட்டி ஃப்ளவர் மாதிரி இருக்கும். இந்த திருப்பியும் அதே தட்டில் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு, ஆயில் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். அதை அப்படியே மெதுவாக தட்டணும், ரொம்ப ஃப்ளாட்டாக தட்டக்கூடாது. லைட்டாக மொந்தமாக இருக்க மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். தோசைக்கல்லில் போட்டு சுட்டு எடுத்தால் அவ்வளோதான், நம்ம வீட் பரோட்டா ரெடி. இந்த காம்போவை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிகி பிகி பூ.